குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஏழாம் இடத்துல குரு இருந்தால் குரு பார்வை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. திருமணத்துக்கு கல்யாணம் பண்ணும்போது குரு பார்வை இருக்கான்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு குருவுடைய பார்வை காலம் நல்லா இருக்கு. அடுத்தது குரு வந்து உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. குரு வந்து மூணு ராசி பார்ப்பாரு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு ராசி பார்க்குறாரா, உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு இந்த இந்த ராசிக்கு வந்து பார்த்தா குருவுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு கூட இணைஞ்சிருந்த சுக்கிர பகவான் இப்போ தனிச்சு வராரு. குருவும் சுக்கிரனும் ஒன்று தான் இருக்கிறாங்க கிட்டத்தட்ட இந்த ஆவணி மாதம் நாலாம் தேதி வரைக்கும். அப்போ இந்த ஆவணி மாதம் நாலாம் தேதி நைட்டு தான் குரு கூட இருந்து சுக்கிர பகவான் தனியாக, அதாவது கடகராசிக்கு வராரு. வந்து புதனோட சேர்றாரு, இணையிறாரு. அப்படி இணையும் போது உங்களுடைய ராசிக்கு கரெக்டான்றது ஆறாவது பாவகத்துக்கும் பதினொன்றாவது பாவகத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் நாலாம் தேதி, அதாவதுன்றது புதன்கிழமை இரவு பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு புனர்பூச நட்சத்திரம், அதாவதுன்றது மூணாம் பாதத்தில் மிதுன ராசியில இருந்து புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு கடக ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். அப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் இருபத்தி ஐந்து நாள் கடகராசியில இருந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே, அதாவது மேசம் முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை இந்த சுக்கிரன் பயிற்சியாகப்பட்டது கொடுக்க போறாரு. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் பயிற்சி ஆகும்போது நமக்கு இது கொடுத்துறாதா, ஒரு மாத பலன் வரும்போது இந்த டைம் இது நடந்துராதா, ஒரு வருஷம் மாறும்போது நம்ம இப்படி இருந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாரும் மனசுலையும் இருக்கதான் செய்யுது இல்லைங்களா? பொதுவாக எதிர்பார்ப்பு இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா?
கண்டிப்பாக இல்லை. அது மாதிரி தனுசு ராசிக்கு எப்பயுமே எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூடவே இருக்கும். மற்றவங்கெல்லாம் ஒரு எண்பது சதவீதம் எதிர்பார்க்குறாங்கன்னா இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க தொண்ணூறு சதவீதம் எதிர்பார்ப்பாங்க. பொதுவாகவே ஒரு ரேஸில் ஒரு பத்து பிள்ளைங்க ஓடிட்டுருக்குறாங்கன்னா ஜெயிக்க போகிறத நம்ம ஒத்த குழந்தை தான். அதுக்காக வேண்டி நம்ம அந்த ஒம்பது பேருமே நம்ம வந்து போட்டியிலன்றது நம்ம வெளியில் வரப்போகிறதில்ல. முயற்சி எடுப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுபோல் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த இருபத்தி ஐந்து நாள் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன். முயற்சி எடுங்க. குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஏழாம் இடத்துல குரு இருந்தால் குரு பார்வை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. திருமணத்துக்கு கல்யாணம் பண்ணும்போது குரு பார்வை இருக்கான்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு குருவுடைய பார்வை காலம் நல்லா இருக்கு. அடுத்தது குரு வந்து உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. குரு வந்து மூணு ராசி பார்ப்பாரு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு ராசி பார்க்குறாரா, உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு இந்த இந்த ராசிக்கு வந்து பார்த்தா குருவுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு கூட இணைஞ்சிருந்த சுக்கிர பகவான் இப்போ தனிச்சு வராரு. குருவும் சுக்கிரனும் ஒன்று தான் இருக்கிறாங்க கிட்டத்தட்ட இந்த ஆவணி மாதம் நாலாம் தேதி வரைக்கும். அப்போ இந்த ஆவணி மாதம் நாலாம் தேதி நைட்டு தான் குரு கூட இருந்து சுக்கிர பகவான் தனியாக, அதாவது கடகராசிக்கு வராரு. வந்து புதனோட சேர்றாரு, இணையிறாரு. அப்படி இணையும் போது உங்களுடைய ராசிக்கு கரெக்டான்றது ஆறாவது பாவகத்துக்கும் பதினொன்னாவது பாவகத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். ஆறாம் இடம் அப்படின்னா ரோகஸ்தானத்துக்கு அதிபதி, பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரன் தனுசு ராசிக்கு எப்படியாப்பட்டவர்னு பார்த்தா நட்பானவர். சுக்கிரன் வீடு அது வந்து ரிஷபராசி துலா ராசியில் குரு வந்து உக்காந்தாலும் குருவுடைய வீடு தனுசு ராசி மீன ராசியிலவே சுக்கிரன் உக்காந்தாலும் நட்பாக தான் உட்காருவாங்க. ஏன்னா இது ரெண்டு கிரகமும் நன் நட்பு கிரகம். அப்போ அந்த நட்பு கிரகம் உங்களுடைய ராசிக்கு இப்போ வந்து எட்டாவது பாவகத்தில் வராரு, இது உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எட்டிலையும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டா. காரணம் என்னன்னா எட்டாம் இடத்துல போய் உட்கார்ற கிரகம் வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக சொல்கிற வேலை செய்யாது. அப்போ இந்த மா இந்த இருபத்தஞ்சு நாள் தனுசு ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்க வேண்டிய நேரம் தான். ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு உண்டான கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறையும் போது அந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யாது.
அப்போ உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அஷ்டமஸ்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அஷ்டமத்து ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார்னா நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான். ஜாமீன் கையெழுத்து நீங்கள் போட்டாலோ, பணம் வாங்கி கொடுத்தாலோ, உதவி செய்தாலோ இது எல்லாம் உபதிரியத்தில் தான் முடியும். ரெண்டாவது, நல்லாவே போயிட்டுருக்கோம், குடும்பத்தில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பம், சண்டை. காசு பணம் இல்லாத போது இருக்கிற ஒரு சந்தோஷம், காசு பணம் இருக்கும்போது அந்த சந்தோஷம் உங்களுக்கு இருக்காது. யோசிப்போம், நம்ம நல்லா தான் போயிட்டு இருந்தோம், எந்த தப்பு தண்டமும் பண்ணலை, அப்போ நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை யோசிப்போம். கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சு நாள் கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லை என்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான்றவர் மனைவி, பெண் சார்ந்த கிரகம், வண்டி வாகனம், சொத்துக்கு அதிபதி சுக்கிரன். இப்போ ஏதாவது இந்த இருபத்தஞ்சு நாளுக்குள்ளார ஏதாவது கிரையம் பண்ணலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, புதுப்பிக்கலாமான்னா இந்த இருபத்தஞ்சு நாள் கழிச்சு பண்ணுறது உங்களுக்கு நல்லது. இப்போ வேண்டாம். ஆறாம் இடத்துக்கு அதிபதி போய் எட்டாம் இடத்துல போய் மறையிறாரு. தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் வரும். பண சங்கடம் வரும், மனசங்கடம் வரும், தேவையில்லாத குழப்பங்கள் வரும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்க வேண்டிய ஒரே ஒரு அமைப்பு என்னென்னா, குரு வந்து உங்கள் ராசிக்கு ஏழில் இருக்கிறார். இதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அந்த குரு ஏழில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு போக வேண்டிய இடம் பார்த்தா திருச்செந்தூர் போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல மாற்றம் கொடுப்பார். ஒன்று. அதே மாதிரில சனி நாலாம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தான சனியாக இருக்கிறார். அப்போ சுகஸ்தான சனி நாலாம் இடத்துல உட்காந்து சனி உங்கள் ராசி பார்க்கறதுனால அர்த்தாஷ்டம சனியாக பார்க்குறாரு. இந்த காலகட்டமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான். முடிஞ்ச வரைக்கும் காசு பணம் மட்டும் இல்லை, பேசுகிற பேச்சு கூட உங்களுக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து எப்படியாப்பட்ட நேரம் அப்படின்னா, தன் வார்த்தை பிடுங்கி தான் தலையில் கட்டக்கூடிய நேரம். கம்முனே இருப்பாங்க, நான்லாம் சொல்லப்பா அவர் தான் இதெல்லாம் சொன்னார், தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வரும். ஃப்ரெண்ட்ஷிப்பு முடிஞ்ச வரைக்கும் இந்த மங்கை மது சூது இதெல்லாம் கொஞ்சம் இந்த இருபத்தஞ்சி நாளில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா இதில் தான் உங்களுக்கு கொஞ்சம் மன சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கிட்டத்தட்ட குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது, சனி நாலாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சரியில்லை, அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறாரு. அது போக உங்களுக்கு செவ்வாய் பத்தில் இருக்கிறாரு. செவ்வாய் பத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் சின்ன சின்ன மனசங்கடங்கள் கண்டிப்பாக வருத்தங்கள் கொடுப்பாரு, கொஞ்சம் பண நஷ்டங்களை கொடுப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சுக்கிரன் போய் மெயினாக எட்டாம் இடத்துல உட்காந்த காலகட்டம், அதாவது கணவன் மனைவிக்குள்ளார நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் குடும்பத்துக்கு நல்லதில்லை, குடும்பத்தில் நல்லா இருந்தால் உங்களுக்குள்ளார சங்கடம், மொத்தத்தில் சாப்பாடு செய்யும்போது இருக்கிற நிம்மதியை சாப்பிடும்போது இல்லை, படுக்கும்போது இருக்கிற இருக்கிற நிம்மதி சந்தோஷம் எந்திரிக்கும் போது இல்லை. அந்த மாதிரி நிலமை தான். ஒரு விஷயத்தை நம்ம பிளான் போடுவோம், ஆனால் நீங்கள் நடந்து போனால் உங்கள் கிரகம் இப்போ வண்டியில் போகக்கூடிய நிலமை தான். ஒரு இருபத்தஞ்சு நாள் கொஞ்சம் சூதானமாக இருங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த உடைய தனுசு ராசிக்கு நூறு சதவீதம் அதாவது வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வெளிநாடு பயணிகள் ஏதாவது செய்யலாமா, இல்லை ஏதாவது ஒரு தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கலாமா, இல்லை அது போக ஏதாவது நமக்கு ஒரு இடம், மண்மனை, பூமி இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் வருமானங்கள் ஏதாவது வருமா, மேக்சிமம் இந்த கமிஷன் தொழில் ஏதாவது நமக்கு லாபங்கள் கிடைக்குமான்னு பார்த்தா நிச்சயமாக இதில் எல்லாம் ஒரு முடிய வேண்டிய காரியங்கள் கூட கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போதைக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா ஒரு விஷயம் என்னென்னா கவனம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது இந்த மாதம் நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் பரவாயில்லை நான் ஜமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தான். ஏன்னா அவர் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு வீக்காக இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் நான் என்ன சொல்லுவேன்னா வண்டி வாகனத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ஓரளவுக்காவது சப்போர்ட் பண்ணுற ஒரு சூரியன் அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்லை, சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். பொதுவாக உங்களுக்கு என்னென்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் முன்னே சொன்னேன், எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது கொஞ்சம் பார்த்து போகிறது நல்லது. ஒரு நிமிஷம் சிக்னலுக்கே நம்ம தாண்டி போகும்போது நின்று நிதானமாக பார்த்து யோசித்து பார்த்து கிராஸ் பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கை இல்லையே அது அது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நாள் போனால் திரும்பாது இல்லைங்களா? வாழ்க்கையில் நம்ம திரும்பாத விஷயம் இந்த உடைய நேரம். அது கரெக்டான்றது கவனமான முறையில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சு நாள் போகட்டும், அதுக்கு மேற்கொண்டு நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.